ஜனவரி இருபது மற்றும் இருபத்தி ஒன்றிற்கான current affairs. முதல் கேள்வி, டிடி பொதிகை சேனலின் பெயர் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஸோ டிடி பொதிகை சேனலோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா தற்போது டிடி தமிழ்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் தூர்தர்ஷன் அப்படிங்கிற பேரில் தான் வந்துட்டு தொடங்கப்பட்டுச்சு இந்த சேனல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரண்டாயிரம், அதாவது வருஷம் ரெண்டாயிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிடி பொதிகை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிடி Tamil அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கேள்வி, உளி ஓவியங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரத்னபாஸ்கர். ஸோ இந்த புக் ஏன் ஃபேமஸ் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி பார்த்தீங்கன்னா எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தமிழகத்தில் தான் வந்து நடைபெற்றுச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, கோவை, மதுரை, திருச்சி இந்த இடங்களில் நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த விழாவை திறந்து வைத்த தொடங்கி வைத்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி. ஸோ அந்த அவர்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா உளி ஓவியங்கள் அப்படிங்கிற புக்கர் வந்து பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் வந்து கொடுத்துருக்காரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு ஃபேமஸ் ஆயிருக்கு. உளி ஓவியங்கள் அப்படிங்கிற புக்கை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரத்ன பாஸ்கர். நெக்ஸ்ட் ஒன், போயிங் உலகளாவிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப வளாகத்தை பிரதமர் மோடி எங்கு தொடங்கி வைத்துள்ளார்? ஸோ பெங்களூரில் இருக்கிற தேவனஹள்ளியில் தான் வந்து பார்த்திங்கன்னா உலகளாவிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப வளாகத்தை வந்து போயிங் உலகளாவிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப வளாகத்தை பிரதமர் மோடி தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இதோட செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு கோடி செலவில் நாற்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் வந்துட்டு இந்த பொறியியல் வளாகத்தை வந்துட்டு கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், நிலவின் மேற்பரப்பில் மேற்பரப்பினை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்ட ஸ்லிம் விண்கலமானது. ஓகேங்களா? ஸ்லிம் விண்கலம் எந்த நாட்டினுடையது? ஜப்பான் நாட்டுடையதாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லிம் விண்கலம். ஸோ நிலவுடைய நிலவில் வந்து தரையிறங்கின விண்கலத்தோட இது நா ஐந்தாவது நாடு அப்படிங்கிற வந்து பெருமையை பெற்றுள்ளது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இந்தியா இந்த மூன்று நாலு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா நிலவில் அதோட விண்கலத்தை வந்து வெற்றிகரமாக தரையிறக்கிடுச்சு. ஸோ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்லிம் அப்படிங்கிற விண்கலத்தை நிலவனுடைய நிலவில் வந்துட்டு தரையிறக்கி இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த பெருமையை சேர்ந்த ஐந்தாவது நாடு வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான். நெக்ஸ்ட் ஒன், ஒரு புக்கு காந்தி மூன்று பிரச்சாரங்களின் ஒரு வாழ்க்கை, Gandhi a life in three campaign என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த புக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ வந்து அக்பர், நட்வர் சிங் அப்படிங்கிற ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? காந்தி மூன்று பிரச்சாரங்களில் ஒரு வாழ்க்கை. அந்த மூன்று பிரச்சாரங்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறக்கம். ஸோ இதை பேஸ் பண்ணி எழுதின ஒரு புக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி மூன்று பிரச்சாரங்களில் ஒரு வாழ்க்கை. ஸோ சமீபத்தில் வந்துட்டு வெளியான என்னென்ன புக்கில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்டிலைசிங் the future அப்படிங்கிற புக் எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்சுக் மாண்டவியா. ஒய் பாரத் மேட்டர்ஸ் அப்படிங்கிற புக் எழுதினது பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர். எக்ஸாம் வாரியர் புக் எழுதினது Narendra Modi. Pranab my father a daughter remembers பார்த்தீங்கன்னா ஷர்மிதா முகர்ஜி. உளி ஓவியங்கள் ரத்ன பாஸ்கர். ஸோ இதெல்லாமே வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு வந்த புக்ஸ். நெக்ஸ்ட் ஒன், ஆறாவது கேள்வி, அணிசேரா இயக்கத்தின் பத்தொன்பதாவது உச்சி மாநாடு எங்கே தொடங்கப்பட்டது? ஸோ உகாண்டால தான் வந்து பார்த்தீங்கன்னா அணிசேரா இயக்கத்துடைய பத்தொன்பதாவது உச்சி மாநாடு தொடங்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொண்ட இரண்டாவது மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம் தான் பார்த்தீங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொண்ட இரண்டாவது மாநிலம்.
நெக்ஸ்ட் ஒன், பிரதான் மந்திரி ராஷ்ட்ரிய பால் புரஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தனை குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ ஒன்பது சிறுவர்கள் மற்றும் பத்து சிறுமிகள் உட்பட பத்தொன்பது பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதான் மந்திரி ராஷ்ட்ரிய பால் புரஸ்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருது வழங்கப்பட்டுச்சு. ஸோ இது எதற்காக வழங்கப்படுது பார்த்தீங்கன்னா கலை, கலாச்சாரம், அறிவியல், தொழில்நுட்பம், விளையாட்டு, சமூக சேவை இந்த ஆறு துறைகளில் சிறந்து விளங்குற ஐந்து முதல் பதினெட்டு, ஓகேங்களா? ஸோ ஐந்து டு பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இந்திய அரசாங்கத்தால் இந்த விருது வழங்கப்படுகிறது. பிரதான் மந்திரி ராஷ்ட்ரிய பால் புரஸ்கார் விருது வந்துட்டு வழங்குறது. எந்த ஸோ வருஷம் ஃபுல்லாக ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த விருது கொடுக்குறாங்க. இந்த விருதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதக்கமும் சான்றிதழும் வந்து வழங்கப்படும். ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்பது சிறுவர்கள் பத்து சிறுமிகள் மொத்தம் பத்தொம்போது பேருக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், ஆல்கஹாலிலிருந்து ஜெட் எரிபொருளை உருவாக்கும் முதல் முன்னோடி திட்டம் எங்கே தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ பூனேல தான் வந்து தொடங்கப்பட்டது. ஆல்கஹாலிலிருந்து ஜெட் எரிபொருளை உருவாக்குற முதல் முன்னோடி திட்டம். நெக்ஸ்ட் ஒன், இந்தியாவின் மீளுருவாக்க சுற்றுலா திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் எதுனா கோவா. ஸோ கோவாவோட அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை ஒட்டி, அதாவது விடுதலை பெற்ற நாளை ஒட்டி இந்த இந்திய மீளுருவாக்க சுற்றுலா திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கோவா மாநிலம் அறிவிச்சிருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், விங்ஸ் இந்தியா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா Wings India two thousand twenty four நடந்துச்சு. ஸோ இதில் வந்துட்டு சிறந்த விமான நிலைய விருதை எந்த விமான நிலையம் பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி விமான நிலையம். நெக்ஸ்ட் வந்து பெங்களூரில் இருக்கிற கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையம். ஸோ இது ரெண்டு விமான நிலையம் பார்த்தீங்கன்னா சிறந்த விமான நிலைய விருதை வந்து பெற்றிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். டிடி பொதிகை சேனலுடைய பெயர் எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்குன்னா டிடி Tamil. ஒளி ஓவியங்கள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரத்ன பாஸ்கர். போயிங் உலகளாவிய பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப வளாகத்தை பிரதமர் மோடி எங்கு திறந்து வைத்துள்ளார்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் தேவனஹள்ளி. நிலவின் மேற்பரப்பினை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்ட ஸ்லிம் விண்கலமானது எந்த நாட்டுடையதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டுடையது. காந்தி மூன்று பிரச்சாரங்களில் ஒரு வாழ்க்கை, Gandhi life in three campaigns என்ற புத்தகத்தின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அக்பர் நட்வர் சிங். அணிசேரா இயக்கத்தின் பத்தொன்பதாவது உச்சிமாநாடு எங்கு நடை எங்கு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா உகாண்டா. இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொண்ட இரண்டாவது மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். பிரதான் மந்திரி ராஷ்டிர பால் புரஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தனை குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது சிறுவர்கள் பத்து சிறுமிகள் உட்பட பத்தொன்பது பேருக்கு வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆல்கஹாலிலிருந்து ஜெட் எரிபொருளை உருவாக்கும் முதல் முன்னோடி திட்டம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பூனே. இந்தியாவில் மீளுருவாக்க சுற்றுலா திட்டத்தை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Goa. Next one, Wings India ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த விமான நிலையம் சிறந்த விமான நிலைய விருதை பெற்றது? ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புதுடெல்லி இந்திரா காந்தி விமான நிலையம், பெங்களூர் கெம்பகவுடா சர்வதேச விமான நிலையம்.